ஹலோ மக்களே, இன்றைக்கி நாம் எந்த ஏரியா வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் தாங்க வந்திருக்கிறோம். ஸோ இங்கே வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இது மாதிரி மோட்டர் லாக் ஆகிடுச்சு போருக்குள்ளே, வந்து எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே தான் வந்து நாம் இப்போது அந்த மோட்டரை வெளியே எடுக்கிறதுக்கு உண்டான வேலைகள் செஞ்சிட்ருக்கிறோம். இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, அங்கே பாருங்களேன் இந்த போர் வந்து எவ்வளோ ஒரு சிரமமான இடத்துல இருக்குது அப்படின்ட்டு. இப்போ காட்டுறேன் பாருங்களேன். பாருங்கள், கிட்டத்தட்ட செவுத்துலேருந்து ஒரு 1.5 அடி கேப்பில் தான் அந்த போர் இருக்குது. அதுவும் சேம்பருக்குள்ளே இருக்குது. அந்த சேம்பருக்கு மேலே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பைப் பதிச்சிட்டாங்க. ஸோ எவ்வளோ சிரமமான இடம்னு பார்த்துக்குங்க. ஸோ நீங்கள் தயவு செஞ்சு புது வீடு கட்டுறீங்க அப்படின்னா போருக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஸ்பேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மற்றதை பிளான் பண்ணுங்கள். ஏன்னா இந்த போரில் வந்து பிரச்சனை ஆகாது, போர் ஓட்டி மோட்டரை இறக்கிட்டால் வேலை முடிஞ்சுது, மறுபடியும் போரில் வந்து நாம் எந்த வேலையும் செய்யணுங்கிற அவசியம் இருக்காது அப்படிங்கிறது சொல்லவே முடியாது. போரில் என்னைக்கு வேணால் பிரச்சனை வரலாம். ஸோ தயவு செஞ்சு போர் போடுறீங்க உங்கள் வீட்டுக்கு அப்படின்னா போருக்கு ஒரு மினிமம் குறிப்பிட்ட ஸ்பேஸ் ஆச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மற்றதெல்லாம் பில்டிங்ஸ் பிளான் பண்ணுங்கள். ஸோ ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இந்த போரில் பார்த்தீங்கன்னா நாம் ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸ் எங்களால் கிட்ட கொண்டு வரவே முடியல, அந்த அளவுக்கு தான் ரொம்ப கம்மியான ஸ்பேஸ் தான் இருந்துச்சு. ஸோ இந்த வேறு எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு இந்த மோட்டரை எப்படியோ கஷ்டப்பட்டு ரிலீஸ் பண்ணிட்டோம். இந்த வேலை முடியறதுக்கு கிட்டத்தட்ட எங்களுக்கு காலையில் கிட்டத்தட்ட 9:30க்கு வந்தோம். பார்த்தீங்களா, இந்த மோட்டரை வெளியே எடுத்து சேர்த்துறதுக்கு ஈவினிங் 6:30 to 7 ஆயிடுச்சு. அப்போ தான் இந்த மோட்டர் வெளியவே வந்துச்சு. அவ்வளோ நேரம் இந்த மோட்டர் எடுக்கிறதுக்கு. ஏன்னா ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸ் எங்களால் கிட்ட கொண்டு வரவே முடியல. பட் ஃபார்ச்சுனேட்லி இதில் வந்துருச்சு. சப்போஸ் இந்த எக்யூப்மெண்ட்ஸில் வரல, வேறு எதாவது முயற்சி பண்ணணும் அப்படின்னா இந்த மோட்டரை இந்த போர்லேருந்து வெளியே எடுக்கவே முடியாது. அவ்வளோதான், மோட்டரை மறந்துட வேண்டியதான். நாம் வெறும் பைப்பையும் ஒயரையும் மட்டும்தான் வெளியே எடுத்து கொடுக்க முடியும். ஸோ ரொம்ப நீங்கள் borewell உங்கள் வீட்டுக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு போருக்கு ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுங்க. ஸோ இந்த மோட்டர் பார்த்தீங்கன்னா கல் பிடிச்சி தான் இந்த போரில் லாக் ஆகிருந்துச்சு. அதனால் வந்து நாங்கள் எப்படியோ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு இந்த மோட்டரை வெளியே எடுத்து கொடுத்தாச்சு. இந்த 250 அடி போட்டிருக்காங்க இந்த போரில், 230 அடி மாட்டியிருந்தாங்க. ஸோ மேலேருந்து கல் விழுந்து தான் இந்த பிரச்சனை ஆகிருக்குது, மோட்டர் மேலே வரல. பாருங்கள், பாடியில் எவ்வளோ ஸ்க்ராச்சஸ் இருக்குதுன்னு பாருங்களேன். அந்த கல் பண்ணது அத்தனையும் கல் தான் பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணுன்னா எங்களுடைய பேஜை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் borewell ஐ பற்றின உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கா, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் எங்களுடைய இன்புட்ஸ் உங்களுக்கு தர்றோம். Thank you.